வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
+2 பொதுத்தேர்வு முடிவுகளை அறிய புதிய ஏற்பாடு. +2 பொதுத்தேர்வு முடிவுகள் காலை 9 மணிக்கு வெளியாகிறது. இதற்காக 8.20 லட்சம் தேர்வர்கள், அவர்களது பெற்றோர்கள் என பல லட்சம் பேர் காத்திருக்கின்றனர். தேர்வு முடிவுகள் மாணவர்கள் பதிவு செய்த செல்போன் எண்ணுக்கு அனுப்பப்படும். அதேபோல் www.tnresults.nic.in என்ற இணையதளத்தில் பார்க்கலாம். புதிதாக TNHSC +2 ரிசல்ட் என்ற ஆப் மூலமும் தேர்வு முடிவுகளை பார்க்கலாம் என தெரிவித்துள்ளது. +2 ரிசல்ட் உங்கள் திறமைக்கான மதிப்பீடு அல்ல, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. +2 ரிசல்ட் சற்று நேரத்தில் வெளியாக உள்ள நிலையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது எக்ஸ் தளத்தில் மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது மாணவர்களுக்கான மதிப்பீடு கிடையாது, தேர்வுக்கான மதிப்பீடு மட்டுமே என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். +2 ரிசல்ட் பெற்றோர் உறவினர் கவனத்திற்கு. இன்னும் சற்று நேரத்தில் +2 தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளது. தேர்வில் வெற்றி பெற்றவர்களை போற்றும் அதே வேளையில் குறைவான மதிப்பெண் அல்லது தோல்வி அடைந்தவர்களை தேற்றுங்கள். மதிப்பெண் என்பது ஜஸ்ட் நம்பர் தான், அவர்களுக்கு திறமையை தீர்மானிக்கும் அளவுகோல் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். அவர்களுக்கு பிடித்த படிப்பை படிக்க ஏற்பாடு செய்யுங்கள். மனநல ஆலோசனை பெற 104 என்ற எண்களை அழைக்கலாம். தமிழக அரசில் 330 காலி பணியிடங்கள் புதிய அறிவிப்பு. கால்நடை உதவி மருத்துவர், புள்ளியியல் துறையில் உதவி இயக்குநர் உள்ளிட்ட 330 பணியிடங்களுக்கு மே 13 முதல் ஜூன் 11 வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். வரும் ஜூலை 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை கணினி வழியில் தேர்வு நடைபெற உள்ளது. தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தரவரிசை பட்டியல் தீர்மானிக்கப்பட உள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.